பலியிலே அனைவருக்காகவும் பங்கு மற்றும் கிளை பங்கில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் ஜெபிப்போம். இன்றைய நாளிலே நமக்காக திருப்பலி நிறைவேற்றி இறைவனுடைய சிறப்பான ஆசிரியை பெற வந்திருக்கிற நம்முடைய ஆன்மீக தந்தை ஃபாதர் குரியாக்கோஸ் காரிக்காட் அவருடைய உடல் உள்ள சுகத்திற்காகவும் அவருடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் அனைத்தையுமே இறைவன் தாமே நிறைவு செய்யும்படியாகவும் இந்த திருப்பலியிலே உருக்கத்தோடு ஜெபிப்போம். இன்றைய வாசகங்கள் நமக்கு கார் இருளில் நடந்து வருகிற அந்த மக்கள் பேரொளியை காணுகிறார்கள்.
எங்கள் அன்பு தந்தை இறைவா, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடம் கொண்டு வந்திருக்கிற இந்த வேண்டுதல்களை கனிவாய் கேட்டருளும். இவை அனைத்தும் உமது திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தருள உம்மை தாழ்மையாய் வேண்டுகின்றோம்.
என்னை தருவாய் நான் உனக்கு இயேசு பாலகா. என்ன தருவேன் நான் உனக்கு சின்ன பாலகா. என்னை தரவா நான் உனக்கு இயேசு பாலகா.
புனிதப்படுத்தி உயிர்வித்து ஆசி அளித்து எங்களுக்கு வழங்குகின்றீர்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்ட
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல.
பாவ இருளை அகற்றி நற்பண்புகளின் ஒளியால் உங்கள் இதயங்களை ஒளிர செய்வாராக. அவரது மீட்பு பிறப்பின் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை இடையர்களுக்கு தம் வானதூதர் வழியாக அறிவிக்க திருவுளம் கொண்ட இறைவன் உங்கள் மனங்களையும் மகிழ்ச்சியால் நிரப்பி தம் நற்செய்தியின் அறிவிப்பாளர்களாய் உங்களை விளங்க செய்வாராக. அவரது மனித பிறப்பால் விண்ணகத்தோடு மண்ணகத்தை இணைத்த இறைவன் உங்களை தம் அமைதி, நல்லெண்ணம் எனும் கொடைகளால் நிரப்பி விண்ணக திருஅவையில் நீங்கள் பங்கு பெற செய்தருள்வாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவா உமக்கு நன்றி.
தாத்தா கூட ஆடுறவங்க ஆடலாம். கிறிஸ்துமஸ் தாத்தா கூட டான்ஸ் ஆடுறவங்க ஆடலாம்.
தாத்தா எங்க இருந்து வந்திருக்கீங்க? அண்டார்டிகாவா? அது எங்க தெரியுமா உங்களுக்கு? எந்த பக்கம்? செஞ்சிக்கோட்டையில உங்க அண்டார்டிகா இருக்குது. ஏய், டவுன்ல இருந்து தெரியுதா? இது தெரியும். சரி விடு, பாத்துக்கலாம். அது கொஞ்சம் மைண்ட் வச்சுக்க போயிட்டு பாத்துக்கலாம். தாத்தா வந்து அண்டார்டிகால இருந்து வந்திருக்காருப்பா. எங்க இருக்குன்னா செஞ்சிக்கோட்டைக்கு மேலதான் இருக்குது அண்டார்டிகா. யார் யாரெல்லாம் பார்க்கலையோ எங்க தாத்தா வந்து நேரடியாக இப்பயே வந்து பாத்துங்க. லேட் ஆயிடுச்சுன்னா அவர் ஏரோப்ளைன்ல மேல போயிடுவாரு. சரிங்களா? தாத்தா எல்லாருக்கும் சாக்லேட்டு கேக்கு எல்லாம் கொடுப்பாரு. லைனா வந்து முதல்ல சின்ன பசங்கள்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஒன் அப்படியே 1 2 3 4 5 6 அப்படியே வந்துட்டே இருக்கணும். சரியா தாத்தா? தாத்தா சரி சொல்லிட்டாரு. தாத்தாக்கு ஒரு பாட்டு போட்டீங்கன்னா அவர் டான்ஸ் ஆடிக்கிட்டே கொடுப்பாரு.